இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்து ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்த ஸ்தலத்து திருப்பணிகளுக்கு அடுத்த சகல வேலைகளையும் செய்யும்படி ஜனங்கள் கர்த்தருக்கென்று காலைதோறும் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் வாசிக்க முடியும். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசித்த போது, உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை கர்த்தருக்கு கொண்டு வாருங்கள், மனப்பூர்வமாய் கொண்டு வாருங்கள் இந்த வசனங்களை நாம் அங்கே வாசிக்க முடியும். எனவே இந்த கர்த்தருடைய ஜனங்கள் அல்லது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய சபைக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு, திருப்பணிகளுக்கு அடுத்த வேலைகளை செய்யும்படியாய் அவர்கள் கர்த்தருக்கென்று உற்சாகமாய் பொருள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அதை ஆண்டவர் பெசலெயேலையும் அகோலிபாவையும் கொண்டு விசித்திரமான வேலைகளை செய்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற மனுஷர் அனைவரும் பெசலெயேலோடும் அகாலிபா அகோலிபாவோடும் சேர்ந்து கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே உள்ள பணிகளை வெகு சிறப்பாய் செய்தார்கள். வேதம் சொல்லுகிறது, தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தார் எல்லாரையும் மோசே வரவழைத்தான். ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். வேலைக்கு தேவையானதற்கு அதிகமாய் கொண்டு வந்தார்கள். உடனே மோசேயின் இடத்திலே சொல்லப்பட்டது, மோசே காணிக்கை கொண்டு வரை வருவதை நிறுத்துங்கள் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கும் கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று நாம் கர்த்தருடைய பணிகளை செய்கின்ற பொழுது ஜனங்கள் உற்சாகமாய் கொடுக்கிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பரிசுத்த வேதாகமமும் அதை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் எல்லாரும் உற்சாகமாய் கொடுத்தார்கள், அதிகமாய் கொடுத்தார்கள், போதும் என்று சொல்லி நிறுத்தப்பட்ட ஒரு வாக்கியத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய பணியை கர்த்தருடைய ஆலயத்திலே செய்யப்படுகின்ற வேளையிலே ஞான இருதயம் உடையவர்களாக, எழுப்புதல் அடைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, உற்சாகமாய் கர்த்தருக்கென்று கொடுக்கிறோமா? ஒருவேளை போதும் என்று சொல்லப்பட்ட அந்த நிகழ்விலே நாமும் போதும், தேவையானது வந்துவிட்டது என்று சொல்லி நிறுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சபையிலே கர்த்தருக்காக பலமாய் வேலை செய்வோம், கர்த்தருக்காக பலமாய் கொடுப்போம். கர்த்தர் ஆலயத்தின் நன்மையினாலும் சம்பூரணத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.